ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome to my channel Sindhanai Muthukkal. நாம எதுக்காக படிக்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்? வெறும் அதிக மார்க் எடுத்து நல்ல வேலைக்கு போகிறதுக்கா? ஆமான்னு நினைச்சீங்கன்னா நீங்க இவ்வளோ காலம் நல்லா பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். வேலை பார்க்க, சம்பாதிக்க படிக்கிறத ஞாபகம் வச்சுக்கிறது அவசியம்தான். ஆனா அது எல்லாத்தையும் விட நம்ம வாழ்க்கையை வாழவே அதே ஞாபக சக்தி தான் தேவைன்றதை நம்ம முதல்ல உணரணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹார்ட் சர்ஜன் பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு ப்ரொசீஜர் நடுவில் மறந்து போச்சுன்னா அந்த டைம்ல கூகுளில் சர்ச் பண்ணி ரெஃபர் பண்ண முடியுமா? அதே மாதிரி ஒரு பைலட் ஃப்ளைட் ஓட்டும் போது சடனாக இன்ஜின் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த டைம்ல என்ன பண்றதுன்னு புக் எடுத்து படிக்க முடியுமா? இதெல்லாம் நான் அவங்களுக்கு மட்டும் சொல்லலை, உங்களுக்கும் சேர்த்து தான். எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு எக்ஸாம் அட்டன் பண்றீங்க, இல்ல உங்க கிளைண்ட் கிட்ட ஒரு ப்ராஜெக்டை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டைம்ல எல்லாத்தையும் அப்படியே மக்கப் பண்ணி வாமிட் பண்ணிட முடியுமா? நோ. நமக்கு எந்த டைம்ல என்ன தேவையோ அது நமக்கு நம்ம படிச்சதுல இருந்தோ இல்லை ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிட்டதுல இருந்தோ சட்டுன்னு நேச்சுரலாகவே மெமரிக்கு வரணும். நம்ம சின்ன வயசுலலாம் ஸ்கூல் படிக்கும்போது நம்ம படிக்கிற விஷயத்த ஞாபகம் வச்சுக்க என்ன பண்ண சொல்லுவாங்க? படிச்சதையே திரும்ப திரும்ப படிக்க சொல்லுவாங்க, அண்டர்லைன் பண்ணி படிக்க சொல்லுவாங்க. ஒரு சில நேரத்துல ஒரு டாப்பிக்கை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி படிக்க சொல்லியிருப்பாங்க. ஆனா இது எதுவுமே மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கான சரியான முறை இல்லைன்னு சயின்ஸ் இப்போ ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த வீடியோல நம்ம எப்படி கரெக்டான முறையில் லேர்ன் பண்ணுறது, அதெல்லாம் எப்படி குவிக்காக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்க்க 14 சயின்ஸ் ப்ரூவன் மெத்தட்ஸை தான் சொல்ல போகிறேன். இந்த மெத்தட்ஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறத்துலேருந்து நீங்கள் படிக்கிற எதுவுமே லைஃப் லாங் மறக்காது. இதில் முதல் விஷயம் குவிஸ். எக்ஸாம்பிளுக்கு ராமு, சோமு இவங்க ரெண்டு பேருமே படிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இதுல ராமு தான் படிச்ச கொஷின் அண்ட் ஆன்சரையே ரொம்ப நேரம் திரும்ப திரும்ப படிச்சு மக்கப் பண்றான். ஆனா சோமு ஒவ்வொரு டாபிக்கும் படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் புக்கை மூடி வச்சுட்டு அதுக்கான கேள்விகளை அவனே உருவாக்கி அதுக்கு அவன் படிச்சதுல இருந்து பதில் யோசிச்சு ஆன்சரை ஞாபகப்படுத்தி பாத்துக்கிறான். இப்போ நீங்களே சொல்லுங்க, அடுத்த நாள் எக்ஸாம்ல யார் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணிருப்பாங்க? எஸ், சோமுவே தான். இது எப்படி சாத்தியம்னு கேட்டிங்கன்னா, ராமு படிச்சதையே திரும்ப திரும்ப பார்த்து படிச்சதால அவனுக்கு ஒவ்வொரு எழுத்தும் ரொம்ப பரிச்சயம் ஆயிடுச்சு. அதனால அவனுக்கு கான்ஃபிடன்ஸும் வந்துடுச்சு. ஆனா அதே பதில புக்கை பார்க்காம அவன் எக்ஸாம்ல ஞாபகப்படுத்தி பார்த்தப்போ அவனால அதை ரீகால் பண்ண முடியல. ஆனா சோமு தான் படிச்ச ஒவ்வொரு டாபிக்கையும் புக்கை மூடி வச்சுட்டு அவனே கேள்விகளை உருவாக்கி அதுக்கான பதில்களை யோசிச்சு பார்த்து ஞாபகப்படுத்தி வச்சுக்கிட்டான். அதனாலதான் அவன் எக்ஸாம்ல பார்க்காம எழுதும் போதும் அவனுக்கு அந்த பதில்கள் எதுவுமே மறந்து போகல. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டா அதை ஜஸ்ட் ஃபெமிலியரைஸ் பண்ணி வச்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, நம்ம பிரெயின்ல இருந்து அதை ரீகால் பண்ணி பார்க்க கத்துக்கணும். அப்பதான் நம்ம பார்க்குற விஷயங்களோ இல்ல கத்துக்கிற விஷயங்களோ எப்பவுமே மறந்து போகாம இருக்கும். இரண்டாவது விஷயம் ஸ்பேசிங். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஒரு மரம் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? விதையை நட்டு வைப்போம். அதுக்கான வாழ்க்கைக்கு தேவைப்படுற மொத்த தண்ணியும் ஒரே டைம்ல ஊத்துனா அது செடியா வளருமா? கண்டிப்பா வளராது. கொஞ்சம் கொஞ்சமா டெய்லி தண்ணி ஊத்தி வளர்த்தாதான் அது ஒரு செடியிலேருந்து மரமாக வளரும், நமக்கு பூவோ பழங்களோ கொடுக்கும். இப்போ அதே மாதிரி நீங்கள் ஒரு 5 சப்ஜெக்ட்ஸ் படிக்கணும்னு வச்சுக்கோங்க. அது மொத்தத்தையும் ஒரே நாளில் உட்காந்து ஃபுல் டே படிச்சிங்கன்னா எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு எல்லாமே குழப்புற மாதிரியும் மறந்து போகிற மாதிரியும் இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு நாளைக்கு 2 to 3 ஹவர்ஸ்னு படிச்சிங்கன்னா நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். இந்த ப்ராசஸ்ல படிக்கும்போது உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் மறந்து போன மாதிரி இருக்கலாம். ஆனால் அதே டாப்பிக்கை திரும்ப அடுத்த வாரம் படித்து ரீகால் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த டாபிக் மறந்தே போகாது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம முதல் நாள் ஒர்க் அவுட் பண்ணும்போது மசில் ஃபெட்டிக் ஆகி டியர் ஆகி வலி பிச்சு எடுத்துரும். அதே ஒர்க் அவுட்டை 1 or 2 டேஸ்க்கு அப்புறம் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசில் பெயின் குறைஞ்சு அதுக்கப்புறம் இல்லாமலே போயிடும். இதே கான்செப்ட் தான் இந்த ஸ்பேசிங் ஸ்ட்ராட்டஜிக்கும் அப்ளை ஆகுது. மூன்றாவது விஷயம், மிக்ஸ் அண்ட் மேட்ச். நம்ம ஒரு நாளைக்கு 3 ஹவர்ஸ் படிக்கிறோம்னா அந்த ஃபுல் டைமும் ஒரே சப்ஜெக்ட் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதுக்கு பதிலாக 2 to 3 subjects mix பண்ணி படித்தோம்னா அந்த டைம்ல நம்ம பிரெயின் இந்த டாபிக்கு என்ன சொல்யூஷன் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு டிடெக்டிவ் மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கும். ஸோ that real லைஃப்லையும் நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட சேலஞ்சஸை சந்திக்கும் போது நம்ம பிரெயின் அதை ஈஸியாக சால்வ் பண்ணும். இந்த மாதிரி லேர்ன் பண்ணுறது ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் போக போக உங்களோட பிரெயின் இதுக்கு நல்லா ட்ரெயின் ஆகிடும். ஸோ நீங்கள் மேக்ஸில் ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறீங்கன்னா அடுத்து கொஞ்ச நேரம் சயின்ஸ் படிங்க, அதுக்கப்புறம் திரும்ப மேக்ஸ். இப்படி பண்ணும்போது உங்கள் பிரெயின் மல்டிபிள் சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண நல்லாவே ட்ரெயின் ஆகும். அடுத்த விஷயம், லவ் ஹார்ட் கான்செப்ட்ஸ். நம்ம சைக்கிள் ஓட்ட கற்றுக்கும் போது கூடவே யாராவது சைக்கிளை பிடிச்சிட்டு வந்தா நம்ம கீழே விழாம சேஃப்டியா ஜாலியா ஓட்டலாம். ஆனா கடைசி வர பேலன்ஸ் பண்ணவே கத்துக்காம தனியா சைக்கிள் ஓட்டவே முடியாம தான் இருப்போம். அதே மாதிரி நம்ம படிக்கும்போது ஈஸியான கான்செப்டை மட்டும் படிச்சோம்னா நம்ம ஒரு கம்ஃபர்ட் மோட்லயே தான் இருப்போம். அதை தாண்டி வர எதையும் கத்துக்க நினைக்கவே மாட்டோம். இதுவே நம்ம விழுந்து புரண்டு சைக்கிளை தனியா ஓட்ட கத்துக்கிற மாதிரி ஹார்டான கான்செப்ட்ஸை படிக்க தொடங்கினோம்னா நம்ம பிரெயின் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், நம்மளோட லேர்னிங் கெப்பாசிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். இதனால நம்ம படிக்கிற டாபிக்ஸை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அது என்னைக்குமே நமக்கு மறந்து போகாம ஞாபகத்திலையும் வச்சுக்க முடியும். அதனால நீங்க ஈஸியான கான்செப்டே படிச்சாலும் அதை பத்தி இன்னும் டீப்பா ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பிரெயின் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டா அதோட பலன் கண்டிப்பா நமக்கு பல மடங்கா கிடைக்கும். சரி, இவ்வளோ நேரம் நம்ம எப்படி படிக்கணும், எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்ன்றத பார்த்தோம். ஆனா அதெல்லாம் நம்ம கரெக்டா தான் பண்றோமா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்காக தான் இந்த அஞ்சாவது மெத்தட், டீச்சிங். நாம படிச்சதை அடுத்தவங்களுக்கு சுலபமா புரியற மாதிரி சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா நம்ம படிச்ச கான்செப்ட் நமக்கு தெளிவா புரிஞ்சிருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்க உங்க காலேஜ்ல காம்பவுண்ட் க்ரோத் பத்தி படிக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். அந்த கான்செப்டை ஒரு 10 வயசு பையன் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னா அதை எப்படி பண்ணுவீங்க? டெஃபினிஷன் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா? ஆமான்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதோட எசன்ஸை முழுசா புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அதுக்கு பதில் நீங்க இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம். ஒரு ஆரஞ்சு மரம் இருக்கு, அதோட பழங்கள்ல இருந்து வர விதைகள் பூமியில விழுந்து அதுல இருந்து ஒரு மரம் உருவாகுது. அப்புறம் அந்த மரத்தோட விதைகள்ல இருந்து இன்னொரு மரம். இதுக்கு பேர் தான் காம்பவுண்ட் குரோத்னு சொல்லி இருந்தா அந்த பையனுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். சோ நீங்க படிக்கிற கான்செப்டை உங்களோட ஸ்டைல்ல எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இனிமே நீங்கள் ஒரு கான்செப்டை படித்து முடிச்ச பிறகு அதை உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிற மாதிரியோ இல்லை இமேஜினரி ஃப்ரெண்டு கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி நினச்சிட்டு அந்த கான்செப்டோட கீ பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகப்படுத்தி உங்கள் ஸ்டைலில் எக்ஸ்பிளைன் பண்ணி பாருங்க. இது மூலமாக உங்களோட லேர்னிங் கெப்பாசிட்டி லெவலை நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஆறாவது விஷயம், மிக்சட் லேர்னிங் மெத்தட். நம்மள ஒரு சில பேர் இப்படி சொல்லிட்டு இருப்போம், எனக்கு புக்ஸ் எல்லாம் படிச்சா எதுவும் மண்டையில ஏறவே செய்யாது, எனக்கு விஷுவலா இமேஜஸ் பார்த்தா தான் சீக்கிரம் புரியும்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் எனக்கு ஆடியோஸ் காதால கேட்டாதான் சீக்கிரம் மனசுல பதியும்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே இங்க விஷயம் என்னன்னா, நாம எப்படி படிக்கிறோம்ன்றது இல்ல, அந்த கான்செப்டை எப்படி நமக்கு சொல்லி தராங்கன்றதுல தான் இருக்கு. இப்போ ஜாகிரபி சப்ஜெக்ட் இருக்குன்னா அதை விஷுவலா மேப்ஸ் இமேஜஸ்லாம் பார்த்தாதான் மனசுல நல்லா பதியும். அதே மாதிரி ஒரு போயம் இருக்குன்னா அது காதுகளுக்கு இனிமையான நல்ல ரிதமா படிக்க சொல்லி கொடுத்தாதான் நம்ம மனசுல பதியும். ஸோ ஒவ்வொரு கான்டெக்ஸ்டுக்கும் ஏத்த மாதிரி ஒவ்வொரு வகையில நம்ம மிக்சடா படிச்சாதான் அது எல்லாமே நம்ம மனசுல நிலைக்கும். ஏழாவது விஷயம், க்ரோவிங் மைண்ட் செட். நம்ம எல்லாருக்கும் ரெண்டு விதமான மைண்ட் செட் இருக்கு. ஒன்று ஃபிக்ஸட் மைண்ட் செட், இன்னொன்று க்ரோயிங் மைண்ட் செட். நம்ம ஒரு சேலஞ்சை சந்திக்கும் போது ஃபிக்ஸட் மைண்ட் செட் உள்ளவங்க எப்படி யோசிப்பாங்கன்னா, ஒன்று இது நம்மளால பண்ண முடியும்னு யோசிப்பாங்க, இல்லைனா சுத்தமாக இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுன்னு யோசிப்பாங்க. இந்த ரெண்டு பாணியில மட்டும்தான் அவங்க திங்க் பண்ணுவாங்க. ஆனால் க்ரோயிங் மைண்ட் செட் உள்ளவங்க இந்த விஷயம் இப்போ வேணா நமக்கு கஷ்டமா இருக்கலாம், ஆனால் போக போக நம்ம அதை கத்துக்குவோம்னு யோசிப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃப்ரெஞ்ச் கிளாஸ்ல ஜாயின் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. க்ரோயிங் மைண்ட் செட் உள்ளவங்க என்னடா இது வசனமே புரியல, பட் பரவாயில்ல போக போக கோப்பப் பண்ணி கத்துக்கலாம்னு நினைப்பாங்க. இதுவே ஃபிக்ஸட் மைண்ட் செட் உள்ளவங்க ஐயையோ சாமி இதெல்லாம் நமக்கு சுத்தமா செட்டே ஆகாதுன்னு சொல்லி அந்த கிளாஸ்க்கு போறதையே நிறுத்திடுவாங்க. எட்டாவது விஷயம், ட்ரை ஹார்ட் டு லேர்ன். இப்போ உங்களோட டீச்சர் இந்தியாவோட தலைநகரம் எதுன்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க நல்லா யோசிச்சு மும்பை, தமிழ்நாடு அப்படின்னு தப்பான ஒரு சில பதில்களை சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம டீச்சர் அதுக்கான சரியான ஆன்சர் டெல்லின்னு சொல்லி கரெக்ஷன் பண்ணுவாரு. இதுக்கு எதுக்கு தப்பா சொல்ல வச்சுட்டு அப்புறமா ஆன்சரை சொல்லணும், இவ்வளோ யோசிக்க விடாம முன்னாடியே அந்த கரெக்ஷன் நமக்கு சொல்லியிருக்கலாமேன்னு நம்ம நினைப்போம். நம்ம கேள்விகளுக்கு யோசிக்க இடமே கொடுக்காம ஆன்சர் மட்டும் ஈஸியா கிடைச்சிட்டே இருந்தா அதை நம்ம சீக்கிரமா மறந்துடுவோம். இதுவே பதில சொல்லாம நம்ம மூளையை யோசிக்க விட்டா அது கொஞ்சம் கஷ்டப்படும். கொஞ்ச நேரம் அதை கஷ்டப்பட விட்டுட்டு அதுக்கான ஆன்சரை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு அவ்வளோ சீக்கிரத்துல அந்த பதில் மறந்து போகவே போகாது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பிரெயின் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த கத்துக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ அது ஆழமா நம்ம பிரெயின்ல பதியும். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிளும் சொல்றேன். நீங்க ஒரு தெரியாத இடத்துக்கு போறீங்க. அப்போ உங்க கூட யாராவது வழி சொல்லிக்கிட்டே இருந்தா உங்க டெஸ்டினேஷனை நீங்க ஈஸியா அடைஞ்சிடலாம். ஆனா அதே இடத்துக்கு நீங்க தனியா போகும்போது உங்களால அந்த ரூட்டை ஞாபகம் வச்சுக்க முடியாது, அது மறந்து போயிடும். இதுவே ஃபர்ஸ்ட் டைம் நீங்க அந்த இடத்துக்கு போகும்போதே மேப்ல பார்த்தோ இல்ல 4 பேர்கிட்ட வழி கேட்டோ போனீங்கன்னா அந்த ரூட் உங்களுக்கு கடைசி வரைக்கும் மறந்தே போகாது. ஸோ இனி நீங்க எந்த டாபிக் படிக்கிறதா இருந்தாலும் அதற்கு முன்னாடியே அதை பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி என்ன தெரியும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு சில கேள்விகளை கேட்டு பாருங்க. தடுமாறினாலும் பரவாயில்ல, தப்பான ஆன்சரா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறமா நீங்க அந்த டாபிக்கை படிக்கும்போது அது உங்க மனசுல நல்லா ஆழமா பதிஞ்சிடும். ஒன்பதாவது விஷயம், Understanding the concept. நீங்கள் முத முறையாக ஒரு செஸ் பிளேயர் கூட செஸ் விளையாட போறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு செஸ் பற்றி எதுவுமே தெரியாது. அதனால அந்த ஒவ்வொரு காயின்ஸோட லொக்கேஷனை மட்டும் மெமரைஸ் பண்ணி வச்சுட்டு விளையாட போறீங்க. ஆனாலும் அந்த கேம்ல தோத்து தான் போவீங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த செஸ் பிளேயர் அந்த செஸ் காயின்ஸோட லொக்கேஷன்ஸை மெமரைஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒவ்வொரு காயின்ஸும் எப்படிலாம் மூவ் ஆகும், அது எப்படி ஒர்க் ஆகும்ன்ற கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு ஆடுவார். ஸோ நீங்கள் ஒரு கான்செப்டை படிக்கும்போது அதோட ஃபேக்ட்ஸை மெமரைஸ் பண்ணாமல் அது ஒரு பிக்கர் பிக்சரில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு கோடிங் பற்றி படிக்கிறீங்கன்னா அந்த கோடிங் அப்படியே மெமரைஸ் பண்ணாமல் எப்படி ஒரு கோடிங் இன்னொரு கோடிங் கூட சேர்ந்து ஒரு ப்ரோக்ராமை கிரியேட் பண்ணுது அப்படின்ற கான்செப்டை புரிஞ்சுக்கணும். 10வது விஷயம், லேர்னிங் is a skill. நம்மள நிறைய பேர் மேக்ஸு சுட்டு போட்டாலே வரலைன்னு கவலைப்பட்டிருப்போம். அதுக்கு காரணம் அந்த டேலண்ட் நமக்கு இல்லைன்னு சொல்லியிருந்திருப்போம். லேர்னிங்ன்றது பிறவியிலேயே வர டேலண்ட்னு நினைச்சிங்கன்னா நீங்க வாழ்க்கையில பண்ற மிகப்பெரிய தப்பு அதுதான்னு சொல்வேன். ஏன்னா லேர்னிங்ன்றது டேலண்ட் கிடையாது, அது ஒரு ஸ்கில் தான். புத்திசாலியான ஸ்டூடெண்ட்ஸ் அதிக மார்க் ஸ்கோர் பண்றதுக்கு காரணம் அவங்க ரொம்ப நேரம் படிக்கிறதால இல்லை, அந்த கான்செப்டை எப்படி புரிஞ்சுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டதால தான். நம்ம பிரெயின்றது ஃபிக்ஸடான விஷயம் கிடையாது. நாம அறிவாளி ஆகணும்னா ஒரு கான்செப்டை ஃபாஸ்ட்டாக படித்து முடிக்கணும்னு நினைக்கிறதுக்கு பதிலாக அதை பற்றி டீப்பாக புரிஞ்சிக்க பழகிக்கணும். டீப் ஸ்டடி தான் நம்ம பிரெயினை ரீவயரிங் பண்ணும். 11வது விஷயம், டெவலப் அ ரொட்டீன். நமக்கு மைண்ட் செட் லோவாக இருக்கும்போது ஏதாவது மோட்டிவேஷனல் ஸ்டோரியோ இல்லை சாங்கோ கேட்டால் அந்த நிமிஷம் பயங்கர எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணி எல்லா வேலையும் பரபரன்னு இழுத்து போட்டு செய்வோம். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அகைன் பேட்டரி டவுன் தான். நம்ம ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணணும்னா அதுக்கு வேண்டியது மோட்டிவேஷன் இல்லை, ரொட்டீன் தான். நம்ம டெய்லி ப்ரஷ் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷன் தேவைப்படுதா? இல்லையே. என்ன காரணம்? அது நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டது தான். ஸோ நாம பண்ண வேண்டிய ஒர்க்கை டெய்லி ரொட்டீனாக ஸ்கெடியூல் பண்ணி பண்ணணும். நல்ல மூடோ கெட்ட மூடோ அந்த டைம்க்கு அந்த வேலையை பண்ணி முடிக்கணுன்றத பழக்கி வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த தடங்கள் வந்தாலும் நம்ம பண்ண வேண்டிய வேலையை டிலே பண்ணாமல் ப்ரொகாஸ்டினேட் பண்ணாமல் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். 12வது விஷயம், அனலைஸ். நாம் ஒரு கான்செப்டை லேர்ன் பண்ணிட்டு அதை எக்ஸாமில் எழுதிட்டு வந்ததுக்கு பிறகு அதில் என்ன கரெக்டாக இருக்குது, என்ன தப்பாக இருக்குன்னு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணணும். சரியான விஷயம் பண்ணியிருந்தா அதை எப்படி நெக்ஸ்ட் டைம் இன்னும் பெட்டராக பண்ணலாம்னு யோசிக்கணும். தப்பாக பண்ணியிருந்தா அதை நெக்ஸ்ட் டைம் எப்படி ரிப்பீட் பண்ணாமல் இருக்கிறதுன்னு யோசிக்கணும். இப்படி பண்ணும்போது நம்ம பிரெயின் நல்லா ஸ்ட்ரெச் ஆகி நம்ம லேர்னிங் கெப்பாசிட்டியை இன்னுமே அதிகரிக்கும். 13வது விஷயம், self discipline and patience. 1970ல் 600 ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை நடத்தினாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் தனியாக ஒரு ரூம்குள்ளே போக வச்சு அங்கே இருந்த டேபிள் மேலே ஒரு மார்ஷ்மெலோவை வச்சிருக்காங்க. எந்த ஸ்டூடெண்ட் 15 மினிட்ஸ் வரை வெயிட் பண்ணி அதை சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு செகண்ட் மார்ஷ்மெலோ ப்ரைஸாக கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா நடந்தது என்ன தெரியுமா? 600 ஸ்டூடெண்ட்ஸ்ல கால்வாசி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் செகண்ட் மார்ஷ்மெலோ ப்ரைஸா வாங்கினாங்க. மீதி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அந்த ஃபர்ஸ்ட் மார்ஷ்மெலோவை பார்த்த உடனே டெம்டேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாம அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. எக்ஸ்பெரிமெண்ட்ல வின் பண்ண அந்த கால்வாசி ஸ்டூடெண்ட்ஸ் 40 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ஸ்டடீஸ்லயும் கெரியர்லயும் ரொம்பவே சக்சஸ்ஃபுல் ஆகியிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்களோட செல்ஃப் டிசிப்ளினும் பேஷன்ஸும் தான். நாம ஒரு சக்சஸ்ஃபுல்லான சினிமா ஆக்டரையோ சிங்கரையோ இல்ல பிஸ்னஸ் மேனையோ பார்த்தோம்னா அவங்களுக்கு பின்னாடி பல ஆயிரம் நொடிகள் கடின உழைப்பு மறைஞ்சிருக்கும். அந்த உழைப்பு அவங்க அன்னைக்கு செல்ஃப் டிசிப்ளின் அண்ட் பேஷன்ஸோட பண்ணதால தான் இன்னைக்கு இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா ஷைன் பண்றாங்க. 14வது விஷயம், ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எக்ஸாமில் இருக்கும்போது பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருந்தீங்கன்னா அதுவே உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் லெவலை இன்னும் குறைச்சிடும். அதுக்கு ரீசன் நம்ம பிரெயினில் இருக்க மெமரி ஸ்பேஸ் பயத்தால் ஃபுல் ஆயிடும். அந்த டைமில் ஒரு ப்ராப்ளமை சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அதுக்கு இருக்காது. அதனால் உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரி சேலஞ்சான சுச்சுவேஷன்ஸ் வந்தாலும் பயப்படாமல் பதட்டப்படாமல் இருந்தீங்கன்னா அதை சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி தானாக உங்கள் மெமரிக்கு வந்துடும். ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.